கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி இரண்டாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி எட்டு. திதி கிருஷ்ணபக்ஷ தசமி மாலை ஐந்து இருபத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் மிருகசீரிடம் காலை இரண்டு ஆறு வரை, அதன் பின்னர் திருவாதிரை. யோகம் ஹர்ஷனம் இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் வஜ்ரம். கரணம் வனசை காலை ஆறு இருபத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பத்திரை மாலை ஐந்து இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் பவம் காலை நான்கு இருபத்தி ஆறு வரை, அதன் பின்னர் பாலவம். வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி எட்டு முதல் ஏழு முப்பத்தி ஏழு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை. அமிர்த காலம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று முதல் ஏழு பதினான்கு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் விடியற்காலை நான்கு இருபத்தி நான்கு முதல் ஐந்து பன்னிரண்டு வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினெட்டு முதல் மூன்று எட்டு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி எட்டு முதல் ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை.
சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில், சந்திர ராசி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு நாற்பது வரை ரிஷபம், அதன் பின்னர் மிதுனம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது ஆறு வரை. யமகண்டம் காலை பத்து முப்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பன்னிரண்டு வரை. குளிகை பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் மூன்று பதினெட்டு வரை. சர்வார்த்த சித்தியோகம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காலை மூன்று இருபத்தி இரண்டு வரை. அமிர்த சித்தியோகம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காலை மூன்று இருபத்தி இரண்டு வரை. திங்கட்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குருஹோரை, காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குருஹோரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே வர்ஷ ரிதௌ சிம்ஹமாசே கிருஷ்ணபக்ஷே தசம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் ஏகாதஸ்யாம் வாசர இந்துவாசர யுக்தாயாம் மிருகசீரோ நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஆர்த்ரா ஹர்ஷன நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வஜ்ர வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பத்ர. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்த்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।